Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள கீரை வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து தண்டங்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய, ஒரு சில இடங்களில் தண்டு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கீரைக்கு வந்து விதை வந்து நாங்கள் வாங்கி போட்டோம். ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்து நிற்கிது. இந்த கீரையை வந்து 2 in 1 ரெசிப்பியாக நம்ம ரெடி பண்ணலாம். தண்டு மட்டுமே போட்டு ஒரு சாம்பார் அந்த மாதிரியும் செய்யலாம். கீரையை வச்சு ஒரு கூட்டு இல்லை பொரியல் அந்த மாதிரியும் செய்யலாம். ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியானதாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். தண்டு கீரை எல்லா வகையான கீரை வகைகளுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா பச்சை பசேன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் அப்படி விதைகளை வாங்கி ஒரு நீங்கள் வந்து தொட்டியில் கூட போட்டு விட்டுட்டிங்கன்னா கூட நல்லா ஒன்று போல் வளர்ந்து வரும். நம்ம தேவைப்படும் போது கொஞ்சமாக வந்து கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா மறுபடியும் அது வந்து நல்லா தளிர் விட்டு வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அப்பப்போ நம்ம தேவைக்கு பறிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கீரை வந்து தரையை ஒட்டி படர்ந்து இருக்குது. இந்த கீரைக்கு உங்களுக்கு பேர் தெரியுமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இதுக்கு வந்து பேர் வந்து தெரியலை. ஆனால் இதுவும் வந்து ஒரு வகையான கீரை தான் அப்படின்னு எங்கள் வீட்டில் அவங்க சொன்னாங்க. அதனால் இதுக்குள்ளே பேர் எதுவும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கும் வந்து அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சின்ன தரையோடு ஒட்டி ஒரு கொடி மாதிரி படர்ந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கொடி பசலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பசலை கீரை தான் இது. நல்லா அழகாக பிங்க் கலரில் ஒரு தண்டும் அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை மாதிரியும் இருக்கும். இது வந்து நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் அழகுக்காக வைப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்க்கும்போது ஒருவேளை இது வெத்தலை கொடியாக இருக்குமோ அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு வகையான கீரை தான். இது வந்து கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கொடி மாதிரி படர்ந்து வரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம அன்றாடம் நம்ம வந்து சமையலில் டெய்லி ஏதாவது ஒரு வகையில் ஒரு வகையான கீரை நம்ம எடுத்துக்கிட்டுறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாள்தோறும் சொல்லக்கூடிய மணத்தக்காளி கீரை, அதாவது குட்டி தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து வாயில் புண்ணு இருக்குது, வயிற்றில் புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மெயினாக சாப்பிடக்கூடியது இந்த கீரை தான், மணத்தக்காளி கீரை. இதையும் வந்து ஏதாவது வந்து செஞ்சு சாப்பிடலாம். இதில் வரக்கூடிய காய்கள் வந்து வத்தலாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பொரித்து சாப்பிடும்போது வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கு இருக்குல்ல, அதில் உள்ள அந்த கீரை தான் சேம்பு கீரை அப்படின்னு இது வந்து சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இலை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதையும் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி கீரை எப்படி சமைக்கோமோ அதே மாதிரி இதையும் வந்து சமையல் பண்ணலாம். அதில் உள்ள தண்டு எடுத்து கூட நம்ம வந்து ஒரு சூப்பு செஞ்சு குடிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரங்களில் தண்ணி அதிகமான இடங்களில் கூட இது வந்து நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க.
ஆனால் அது இதுதான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்படி உங்கள் வீட்டு சைடில் எங்கேயாவது ரோட்டோரங்களில் இருந்ததுன்னா நீங்கள் பறிச்சுட்டு வந்து ஒரு 2 இலையினாலும் பறிச்சுட்டு வந்தாலே போதும். இல்லையா சமையல் பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா சாதம் வந்து இதில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பார்சல் செய்கிறதுக்கெலாம் இந்த இலையை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம கீரைகளின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருங்கைக்கீரை. இது வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. முந்தி வந்து பார்த்திங்கன்னா நிறைய முருங்கை மரம் இருந்தது. இப்போ நிறைய இதை வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொப்பு தான் வந்து தரையில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கொப்புலேருந்து இவ்வளோத்துக்கு வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப பச்சை பசேன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக முருங்கைக்கீரையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து முருங்கைக்கீரை வந்து அதிகமாக எடுத்துக்கிடணும். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசலைக்கீரையில் இன்னொரு டைப்பு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் மார்க்கெட் அந்த சைடில் கிடைக்குமா அப்படின்னு பாருங்கள். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து இலைகளை மட்டும் பறிச்சுட்டு அந்த தண்டை மட்டுமே நீங்கள் வந்து வச்சிங்கன்னா போதும். அப்படியே வந்து அதை சுற்றி வர உள்ள ஏரியாக்களில் அந்த கீரை வந்து அழகாக வந்து முளைச்சி நமக்கு வந்து கிடைச்சிடும். இதுவும் வந்து ஒரு வகையான பசலைக்கீரை தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நீர் சத்து அதிகமானது, நல்ல அதிகமான ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. இந்த மாதிரி டெய்லி வந்து நம்ம டயட்டில் வந்து ஒரு வகையான கீரை வந்து டெய்லி ஒரு சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி சாப்பிட்டாலும் கூட நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரையெல்லாம் சமையல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்பூனாவது பருப்பு சேர்த்து சமையல் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் பூ பூக்கும். இன்றைக்கி அந்த பூ வந்து இதில் வந்து தெரியலை. அந்த பூ இருந்ததுன்னா இது வந்து செடி பசலை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த 2 விதமான பசலைக்கீரை மட்டும்தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம ராமு சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னால் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியலை. இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay viewers, thank you.